நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
எங்களோட மனநிலை எங்கள் வீட்டு கல்யாணம் போல், எங்கள் வீட்டு திருவிழா போல், எங்கள் ஊரில் தேர் திருவிழா போல், பள்ளி பருவத்தில் முடித்து காலேஜுக்கு செல்வது போல், ஒரு காலேஜை முடித்துவிட்டு வேலை வாய்ப்பது சொல்வ செல்வது போல் எங்கள் மனசு ஆயிரம் சதவீதம் மகிழ்ச்சி. கொரோனாவை ஒழித்த என் தமிழ் மொழியை ஐநா சபை முதல் கொண்டு லடாக் முறை இராணுவ வீரர்கள் வரை என் தமிழ் மொழியை உலகத்தின் சிறந்த மொழியாக அறிவித்து அந்த மொழிக்கு சிறப்பு சேர்க்கும் என் தமிழின தலைவன், உலகத் தமிழர்களின் காவலர், பாரத பிரதமர் எங்கள் தாய் மண்ணிற்கு வருவதை தா ஒரு தாய் ஒரு மகனை வரவேற்பது போல் எங்கள் தாயை மகன் நாங்கள் வரவேற்கிறோம். இதான் திராணி. திராணியோட திராவிட கோட்டையில் ஓட்டை போட இந்த தேச பக்தர்கள், தேசிய சிந்தனையாளர்கள் இன்று சென்னையில் களம் காண்கிறோம். சென்னை கோட்டை கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கோட்டை கிடையாது, ஓட்டை போட்டாச்சு. திராணியோட சென்னை மாநகரில் மூணு தொகுதியும் நேருக்கு நேர் சந்திக்கிற திராணி தேச பக்தர்களுக்கு, அண்ணாமலை பக்தர்களுக்கு, மோடி பக்தர்களுக்கு உண்டு. அதை இன்னைக்கு நாங்கள் நிரூபிக்கிறோம். பாண்டிச்சேரி உள்பட நாற்பது தொகுதியும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் டெல்லி பாராளுமன்றத்தில் போய் மந்திரி சபை வாங்க முடியும். வேற தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் எந்த கூட்டணியும் கும்மிடி பூண்டியை தாண்டி போனால் மதிப்பு கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளருக்கு மட்டும்தான் டெல்லி சென்று பாராளுமன்றத்தில் மத்திய மந்திரிகளிடம் திட்டத்தை வாங்கி கொண்டு கடைகோடி மனிதனுக்கு கொண்டாந்து திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய திராணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டும்தான் உண்டு. வேற எந்த கூட்டணிக்கும் கிடையாது. அது ஆண்ட கூட்டணியா இருக்கட்டும், ஆண்டுகிட்ட இருக்கிற கூட்டணியா இருக்கட்டும், யாருக்குமே வேஸ்ட்டு, போடுற ஓட்டு வேஸ்ட்டு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தாமரை சின்னத்தில் போட்டியிடணும். அந்தந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் சைக்கிள் சின்னத்திலையும் மாம்பழ சின்னத்திலையும் பலாப்பழ சின்னத்திலையும் போட்டிங்கன்னா இந்த நாற்பதும் டெல்லிக்கு போவோம். டெல்லியில் இருக்க ட்ரெயின் நேராக தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் தேவையான வளங்களை காற்றாற்று வெள்ளம் போல் திறந்து விட்டு மக்கள் நல பணிகளை செய்வோம்.